ஹாய் நண்பர்களே, வணக்கம். நியூ ஃபேஷன் சேனலில் டெய்லர் டிப்ஸ் வீடியோவில் இன்றைக்கு நாம் ஒரு அழகான பட்டு பாவாடை தைக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, பட்டு பாவாடை தைக்கிறதுக்கு நம்ம பாருங்கள் நாடா எடுத்திருக்கோம். அதில் என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். பெல்ட்டு வெட்டி வச்சுருக்கோம். அதற்கு பிறகு லைனிங் வெட்டி வச்சுருக்கோம். ஒரிஜினல் வெட்டியிருக்கோம். பாருங்கள், நம்ம எதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னா ஒரிஜினல், லைனிங், பெல்ட்டு, நாடா இதையெல்லாம் எடுத்திருக்கோம். இதை தான் இப்போ நம்ம முழுசாக பாவாடையாக தைக்க போகிறோம். பட்டு பாவாடை தைக்கிறதுக்கு நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த பெல்ட்டை எடுத்திருக்கோம். இந்த பெல்ட்டில் நான் அந்த இடத்துல மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு இருக்கும். அந்த கேப்பை நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பெல்ட்டோடைய அகலம் பாருங்கள், இருபதரை இன்ச்சு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இருபதரை இன்ச்சு அப்படின்னா நாற்பத்தி ஒரு இன்ச்சு ஒட்டு மொத்தமாக வரும். நம்ம கஸ்டமருக்கு இடுப்பு அளவு எடுத்தது முப்பத்தி ஒரு இன்ச்சு எடுத்தோம். நம்ம பத்து இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நாற்பத்தி ஒரு இன்ச்சியாக வெட்டியிருக்கோம். காரணம் என்னென்னா, நம்ம நாடா போட்டதுக்கப்புறம் அந்த பத்து இன்ச்சு சுருங்கிரும். அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா பத்து இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், பெல்ட்டோடைய அகலம் ஒட்டு மொத்தமாக எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம். இதை ரெண்டாக மடிக்கும் போது நாலு இன்ச்சியாக மாறிடும். இப்போ நம்ம பெல்ட்டினுடைய முதல் பகுதியாக அந்த நம்ம ஒரு இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அதில் கரெக்டாக மடித்து ஸ்டிச்சிங் பண்ணுறோம் பாருங்கள். நம்ம எங்கே ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். முதல் பகுதியை நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது பக்கெட்டில் நம்ம எந்த பக்கெட்டு மடித்தோமோ அதே பக்கெட்டு மடித்து நம்ம கரெக்டாக தையல் போட்டுக்குருவோம். முன்னாடி எந்த அளவுக்கு தையல் போட்டோமோ அதே போன்று தான் இதுலேயும் ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், நம்ம தையல் போட்டுட்டோம். தையல் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வெட்டி எடுத்துடணும். பாருங்கள், நான் வெட்டுறேன் பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வெட்டி எடுத்துடணும். ரெண்டு பக்கெட்டுமே எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிகளை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துடணும். ரொம்ப கனம் தேவையில்லை. அவ்வளோதான், நம்ம வெட்டி எடுத்துட்டோம். அதுக்கு பின்னாடி பாருங்கள், நம்ம நாடாவை எந்த அளவுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். இப்போ நாடாவை வச்சு பெல்ட் அப்படியே ரெண்டாக மடிச்சிடுறோம். இப்போ ரெண்டாக மடிச்சிட்டோம்னாலே ஆக்சுவலாக நாலு இன்ச்சியாக மாறிடும். எட்டு இன்ச்சு பெல்ட்டினுடைய அகலம் வச்சுருந்தோம், இப்போ நாலு இன்ச்சியாக மாறிடும். அந்த இடத்துல நம்ம ஒரு டாக்கா பண்ணிக்கிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையலை போட்டுற வேண்டியதான். துணியை இழுக்காமல் கரெக்டாக சேமாக வச்சுக்கிட்டே வந்தோம்னா முன்ன பின்ன வராமல் சுருக்கம் உழுகாமல் கரெக்டாக பர்ஃபெக்டாக ஸ்டிச்சிங்கும் உழுகும், துணியும் நம்மளுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன், எந்த அளவுக்கு வச்சு தச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
பெல்ட்டு தைக்கும் பொழுது நம்ம உள்ளே இருக்கிற துணியும் சரி, மேலே நம்ம தைக்கிற துணியும் சரி, சுருக்கம் உழுகாத அளவுக்கு இழுத்துறாத அளவிற்கு கரெக்டாக கையை கொண்டுட்டு போய் அந்த தையலில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பெல்ட்டு சரிசமமாக வரும். பாருங்கள், இப்போ நம்ம பெல்ட்டினுடைய எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம வெட்டி எடுத்துட வேண்டியது தான். நம்ம தைக்கும்போது முத முதல்ல நாடாவை எவ்வளோ கூட்டமோ அதே போன்று இந்த பக்கட்டும் விட்டு வெட்டி எடுத்துக்கிட்டோம். எடுத்ததற்கு பிறகு பாருங்கள், நூல்லாம் அங்கங்கே இருந்துச்சுன்னா நம்ம து வெட்டி விட்டுறணும் நூலெல்லாம். அவ்வளோதான், பெல்ட்டு ரெடி ஆயிடுச்சு. பெல்ட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் பாருங்கள், சரிசமமாக வச்சு கரெக்டாக சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணுறேன். அதற்கு பிறகு நான்காக மடித்து அர்க்காத் பண்ணுறேன். பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். பாருங்கள், நான் அந்த அர்க்காத் பண்ண இடத்துலையுமே மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த மார்க்லாம் நம்ம பண்ணுறோம். அவ்வளோதான், பெல்ட்டு ஒர்க்கு நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. மூணு இடத்துல அர்க்காத் பண்ண இடத்துல நம்ம மார்க்கும் பண்ணி காமிச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், நம்ம ஒரிஜினலை எடுத்திருக்கோம். பட்டு பாவாடையினுடைய ஒரிஜினலை எடுத்துட்டோம். பாருங்கள், அதனுடைய உயரத்தை நான் அளந்து காமிக்கிறேன். முப்பத்தி அஞ்சரை இன்ச்சி கரெக்டாக இருக்கும். பாருங்கள், முப்பத்தி அஞ்சரை இன்ச்சி நம்ம வச்சுருக்கோம். பாவாடையினுடைய ஒட்டுமொத்த உயரமும் முப்பத்தி ஒம்பது இன்ச்சு. அதில் பெல்ட்டில் நம்மளுக்கு நாலு இன்ச்சு போயிடும். இதில் முப்பத்தி அஞ்சு இன்ச்சு இருக்குது. அப்போ கரெக்டாக முப்பத்தி ஒம்பது இன்ச்சு வந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், பாவாடையினுடைய ரெண்டு ஓரத்தையும் நான் மடித்து தைக்கிறேன். பாருங்கள், ஈஸியான முறையில் எனக்கு பட்டு பாவாடை சட்டை தைக்க வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மறந்துடாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம முதல் பக்கெட்டு தச்சு முடிச்சிட்டோம். அந்த ஓரத்தை அப்படியே மடித்து தைச்சிட்டோம். பாருங்கள், நான் காட்டுறேன். அடுத்து இரண்டாவது பக்கத்தில் அதேமாரி நம்ம மடித்து தைச்சிக்கிற வேண்டியதான். ரெண்டாவது பக்கத்தில் எடுத்துக்கிட்டேன். அந்த மடிப்பு எதுக்கு மடிக்கிறோம் அப்படின்னா அந்த பிசுறுலாம் வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மடிப்புலாம் மடிக்கிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம ஒரு அரை இன்ச்சில் மடிச்சுக்கிட்டாலும் ஓகே தான். துணி கம்மியாக இருந்துச்சுன்னா கால் இன்ச்சியாக கூட மடிச்சுக்கிறலாம். அது துணி இருக்கிறத பொறுத்து நம்ம மடிச்சுக்கிறலாம். ஆனால் அரை இன்ச்சுக்கு மேலே போயிடக்கூடாது. இந்த மடிப்பு அரை இன்ச்சி தான் அளவு. கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறலாமே தவிர அரை இன்ச்சுக்கு கூட்டிடக்கூடாது. ரெண்டு பக்கெட்டும் இப்போ நம்ம பாருங்கள் மடித்து தச்சுக்கிட்டோம். தச்சதற்கு பிறகு நூல்கள் இருந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டுட்டோம்னா தான் அது பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும் பண்ணுற ஒர்க்கு. பாருங்கள், நான் ரெண்டு சைடும் பாருங்கள் தச்சிருக்கிறத தச்சு மடித்து அழகாக தச்சு மடிச்சிட்டோம். பாருங்கள், ரெண்டையும் ஒன்றா வச்சு சென்டரில் மறுபடியும் ஒரு அர்க்காத் பண்ணுறேன். நம்ம பெல்ட்டை எப்படி அர்க்காத் பண்ணமோ அதே போன்று தான் பாவாடையினுடைய கீழ்ப்பகுதியையும் நம்ம அர்க்காத் பண்ணுறோம். இப்போ ரெண்டை அப்படியே மடித்து நாலாக அந்த சென்டரில் இப்போ பாருங்கள், நான் கை வச்சுருக்கிற இந்த சென்டரில் கரெக்டாக அர்க்காத் பண்ணுறேன்.
பெல்ட்டில் எப்படி நம்ம அர்க்காத் பண்ணமோ அதே போன்று தான் இதுலேயும் பண்ணுறோம். பார்த்துக்கோங்க, அந்த அர்க்காத்தையும் இந்த அர்க்காத்தையும் ஒன்றா வச்சு தான் தைக்கணும். பாருங்கள், நான் உங்களுக்கு மார்க்கு கூட பண்ணி காட்டுறேன் இந்த இடத்துல. ஏன்னா உங்களுக்கு அர்க்காத்து தெரியாது அப்படின்னா இந்த மார்க்கும் ஃபாலோ பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு தெளிவாக விளங்க வேண்டும் என்பதனால்தான் இந்த வீடியோவை இவ்வளோ கிளியரன்ஸாக நான் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நம்ம எந்த இடத்துலலாம் அர்க்காத் பண்ண இடத்துல பூராமே மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பாவாடையையும் பெல்ட்டையும் ஒன்றா வச்சு நம்ம மடிப்பு வச்சு அழகாக இந்த பாவாடையை ரெடி பண்ணிடுவோம். பாருங்கள், சென்ட்ரு நான் மார்க் பண்ணியிருக்க இடம்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிஷினில் வச்சு தைக்க போகிறோம். பெல்ட்டை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரிஜினலாக அந்த ரெண்டு பக்கட்டும் மடித்தோம்ல, அதை எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு இப்போ ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். பாருங்கள், அப் துவங்கும் பொழுது கரெக்டாக அர்க்காத் பண்ணி தான் நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும் தையல். பாருங்கள், நான் கரெக்டாக ஒன்றரை இன்ச்சிலிருந்து கேப்லேருந்து நான் மடிப்பு வைக்க ஆரம்பிக்க போகிறேன். அந்த பெல்ட்டு அர்க்காத்தும் பாவாடை அர்க்காத்தும் ஒன்றாக வரணும். அந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம பாவாடையோட மடிப்பு வைக்கணும். பாருங்கள், நான் பாவாடையோட மடிப்பை கரெக்டாக ஒன்றரை இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். துணி அதிகமாக இருந்துச்சுன்னா ரெண்டு இன்ச்சியாக கூட வச்சுக்கிறலாம். இல்லை துணி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒன்றே கால் ஒரு இன்ச்சி அந்த அளவுக்கு வச்சுக்கிறலாம். அது துணியை பொறுத்து. நான் இதில் ஒன்றரை இன்ச்சி வைக்கிறேன் இந்த மடிப்பு. கரெக்டாக பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மடிச்சுக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறதையும் கவனித்து பாருங்கள். இந்த பாருங்கள், அர்க்காத்தும் அர்க்காத்தும் ஒன்றாக இணைஞ்சிருச்சு. நான் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பெல்ட்டில் போட்டிருந்த அர்க்காத்தும் பாவாடைக்கு மேலே போட்டிருந்த அர்க்காத்தும் ஒன்றாக இணைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம மடிப்பும் வச்சுருக்கோம், முன்ன பின்ன இல்லாமல். மடிப்புனுடைய மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரே அளவாக நம்ம வச்சுக்கிட்டே வரணும். நம்ம பாருங்கள், அந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். பாருங்கள், அடுத்து பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை இன்ச்சிலிருந்து நான் துவங்கினேன்னு சொன்னேன்னா கரெக்டாக அந்த அளந்து காட்டுறேன் பாருங்கள். ஒன்றரை இன்ச்சிலிருந்து தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம சென்று மைய பகுதிக்கு வந்துட்டோம். பாவாடையினுடைய மைய பகுதிக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், விரலை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மையப்பகுதி இந்த மையப்பகுதி ஒன்று சேரணும். இவ்வளவு தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. இதில் தான் நம்ம கரெக்டாக மடிப்பு வைக்கணும். பாருங்கள், நான் மடிப்பு வச்சுக்கிட்டே வர்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா அழகான முறையில் நீங்களும் பட்டு பாவாடை தைக்கலாம். இந்த பாவாடையினுடைய உயரம் முப்பத்தி ஒம்பது இன்ச்சி, இடுப்பினுடைய லூஸு வந்து நாற்பத்தி ஒரு இன்ச்சு மொத்தம். பாருங்கள், இப்போ நம்ம சென்டருக்கு சென்டரும் கொண்டு வந்துட்டோம். மையப்பகுதிக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். கரெக்டான முறையில் அந்த நம்ம எடுத்து வைக்கிற அந்த மடிப்பு பாருங்களேன், கரெக்டாக அது சேமாக கொண்டுட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம எந்த மார்க்கும் கூட பண்ண தேவையில்ல. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக தைக்கலாம். ஆனால் நம்ம அடையாளத்துக்கு, நம்மளும் மனிதர்கள் தான் என்ற அடிப்படையில் நம்ம அடையாளத்துக்கு சில மார்க்குகளை பண்ணிக்கிறது தான் நல்லது. அப்போ தான் ரொம்ப பர்ஃபெக்டாக கஸ்டமர் நாளைக்கு எந்த குறையும் சொல்லிடாத அளவுக்கு துணிகள் தைக்க முடியும். நம்ம தைச்சிக்கிட்டே வர்றோம் பாருங்கள். இப்போ தைச்சிக்கிட்டே நம்ம அடுத்த அருக்காத்துக்கிட்ட வரப்போகிறோம். நம்ம அந்த மடிப்பு மட்டும் நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு பட்டு பாவாடை தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள். நம்ம பாவாடையினுடைய அந்த மடிப்பு கடைசி பகுதிக்கு வந்துட்டோம்.
நான் எந்த அளவுக்கு முன்னாடி ஒன்றரை இன்ச்சில் ஆரம்பித்தோமோ துவங்கினோமோ அதே போன்று இந்த ஒன்றரை இன்ச்சிலேயே அந்த மடிப்பை வச்சு முடிக்கிறோம் பாருங்கள். நான் மார்க் பண்ணி உங்கள் கையில் காமிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம முன்னாடி எப்படி டாக்கா பண்ணி ஆரம்பித்தோமோ அதேமாதிரி டாக்கா பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். பாவாடையோடைய மடிப்பை வச்சாச்சு. அடுத்து இந்த மடிப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம் நண்பர்களே, மடித்து தைத்ததற்கு பிறகு இப்போ நம்ம அந்த மடிப்பை சரியான முறையில் அயன் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மடிப்பை எடுத்து வச்சுருக்கேன்னு ரெண்டு பேர் பிடிச்சிருக்கோம். அந்த பகுதியில் ஒரு ஆள், இந்த பகுதியில் நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். அதை அப்படியே ஃபுல்லாக அயன் பண்ணுறோம். அந்த மடிப்பை நம்ம எந்த அளவுக்கு வச்சு தைத்தோமோ அதே போன்று அதே அளவில் நம்ம அந்த மடிப்பை அயன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பாவாடை பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அயன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம அயன் பண்ணி எடுத்துடணும் கம்ப்ளீட்டாக. அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த பாவாடையினுடைய அந்த ஷேப்பு, நம்ம வச்ச மடிப்பு எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்கும். ஃபுல்லாக அந்த மடிப்பை எல்லாத்தையும் நல்லா அயன் பண்ணிட்டோம் பாருங்கள். நான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அயன் பண்ணிட்டேன். இப்போ அயன் பண்ணதற்கு பிறகு நம்ம இதை மறுபடியும் ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கம்ப்ளீட்டாக நம்ம அயன் பண்ணி முடிச்சிட்டோம். அயன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நான் டேப் வச்சு அளந்து காட்டுறேன். கரெக்டாக பத்து இன்ச்சு நம்ம அளந்துருக்கோம் பாருங்கள். அங்கே நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த பத்து இன்ச்சில் நம்ம எந்த அளவுக்கு மடித்து தச்சு அதை அயன் பண்ணணுமோ அதே அளவுக்கு அதன் மேலேயே ஒரு ஸ்டிச்சிங் பண்ணுறோம் பாருங்கள். இந்த ஸ்டிச்சிங் எதுக்கு அப்படிங்கிறது இந்த பாவாடையினுடைய கடைசி பகுதியில் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். இந்த பத்து இன்ச்சியை ஷார்ப்பாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக அந்த ரவுண்டு அந்த ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் பத்து இன்ச்சு மார்க் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அதை கம்ப்ளீட்டாக அப்படியே நம்ம எந்த அளவுக்கு மடிப்பு எடுத்து வச்சு தைச்சோமோ அதே போன்று தான் அயன் பண்ணினோம். அயன் பண்ணதில் நம்மளுக்கு அந்த மடிப்பு அப்படியே வந்துருச்சு கம்ப்ளீட்டாக. அதற்கு பிறகு மீண்டும் இந்த பத்து இன்ச்சில் நம்ம மறுபடியும் மார்க் பண்ணி என்ன பண்ணுறோம், அப்படியே ஒரு ஸ்டிச்சிங் பண்ணுறோம். அந்த மடிப்பை நான் பாருங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறேன் அப்படிங்கிறத அப்படியே தச்சுக்கிட்டே வர வேண்டியது தான். பாருங்கள், நம்ம கரெக்டாக அந்த மடிப்பு வச்சதை எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சு எடுத்து வச்சு அப்படியே பத்து இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே தச்சு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
மெஷர்மெண்ட், அதாவது அளவு ரொம்ப முக்கியம். ஏன்னா அளவை நம்ம கூட்டி குறைச்சி பண்ணணும் அப்படின்னா எதுவுமே அழகாக இருக்காது. அதனால் நம்மளுக்கு எந்த இடத்துல எப்போ எப்போ அளவுலாம் தேவையோ அந்த இடத்துல நம்மளுக்கு டவுட்லாம் வரும்போது டக்குன்னு நம்ம அளந்துக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், நான் கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் முடிச்சாச்சு. அதற்கு பிறகு இன்னொரு தையல் இந்த இடத்துல நம்ம போட போகிறோம். அதே எந்த இடத்துல நீங்களே பார்த்துருங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங்கை முடித்து கட் பண்ணி எடுத்துட்டோம். முடிஞ்சா பத்து இன்ச்சில் அதை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பண்ணிட்டோம். அதுக்கு கீழேயே கால் இன்ச்சில் அந்த ஒரு நண்டு காலில் பாதி கால் இன்ச்சில் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே இன்னொரு ஸ்டிச்சிங் பண்ணுறோம். டபுள் ஸ்டிச்சிங்காக அதை மாத்திரம் பாருங்கள். அது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு லுக்கு கிடைக்கும். பாருங்கள், நம்ம கம்ப்ளீட்டாக அந்த டபுள் ஸ்டிச்சிங் பண்ணுறோம். பாருங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு ஃபினிஷிங்கான ஒர்க்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்களுக்கே புரியும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு மடிப்புலாம் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா ஸ்டிச்சிங்கும் பண்ணி முடிச்சிட்டோம். பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், நான் பெல்ட்டை தூக்கி மேலே வச்சுருக்கேன். பாருங்கள், பெல்ட்டு மேலே இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். அந்த ஏற்கனவே நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம் பாருங்களேன், அதை இப்போ நான் பெல்ட்லேயே மார்க் பண்ணி காட்டுறேன். அடுத்து நம்ம லைனிங் தைக்கிறதுக்கு அந்த அர்க்காத்து தேவைப்படும். அதனால தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். கரெக்டாக மூணு அர்க்காத்தையும் பாருங்கள், நான் கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிட்டேன் உங்கள்கிட்ட. இப்போ நம்ம லைனிங் எடுத்துக்கிட்டோம். லைனிங் எடுத்த உடனே நம்ம ரெண்டாக மடித்து அதையும் அர்க்காத் பண்ணிக்கிறணும். இந்த அளவுலாம் வந்து நீ நம்ம பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அந்த பாருங்களேன், நான் சென்டரில் காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே நம்ம அர்க்காத் பண்ணணும். அர்க்காத் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நான்காக மடித்து மறுபடியும் நம்ம எப்படி முதல் பாவாடையினுடைய ஒரிஜினலில் ஃபாலோ பண்ணோமோ, என்ன மார்க்கை ஃபாலோ பண்ணோமோ அதே போன்று தான் லைனிங்லேயும் ஃபாலோ பண்ணுறோம். ஈவனாக அந்த மடிப்பு வைக்கணும், சுருக்கம் வைக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அடுத்து பாருங்கள், நம்ம இதை விரிச்சிட்டு ரெண்டு ஓரத்துலேயும் தச்சுக்கிடுவோம். பாருங்கள், நம்ம எப்படி பாவாடையினுடைய ஒரிஜினல் பகுதியை நம்ம தச்சோமோ அதே போன்று அல்லது அதை விட கம்மியாக, அது நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தச்சுக்கிறலாம். இப்போ நம்ம தச்சுக்கிட்டே வர்றோம் பாருங்கள். மெஷர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம கணக்கு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம தைக்கக்கூடிய அனைத்தும் அழகாக இருக்கும். ரெண்டாவது பகுதியிலையும் இந்த லைனிங்கினுடைய ஓரத்தை நம்ம தச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை பற்றிய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், லைனிங்கினுடைய ரெண்டாவது பகுதியிலையும் ஓரத்தை நம்ம தச்சு முடிச்சிட்டோம். முடித்ததற்கு பிறகு இப்போ ஒரிஜினலோடு வச்சு லைனிங்கை அட்டாச்மெண்ட் பண்ணிட வேண்டியது தான். பாவாடையினுடைய கடைசி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாவாடை தச்சு பாருங்கள்.
அந்த அர்க்காத்தையும் அர்க்காத்தையும் ஒன்றாக இணைத்தாலே ஈவனாக மடிப்பு கிடைக்கும். ஒரு பக்கத்து துணி கூடவும் இல்லாமல் குறையவும் இல்லாமல் நம்ம அவங்க கட்டும் பொழுது அந்த கம்ஃபர்டபுள் கிடைக்கும். அதனால தான் நான் இவ்வளவு இந்த விஷயத்தில் மார்க் விஷயத்தில் ரொம்ப தெளிவாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம ஈவனாக இப்போ மறுபடியும் ஒரிஜினலை எந்த அளவுக்கு மடித்தோமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இந்த லைனிங்கை மடிச்சுக்கிட்டு வர்றேன். இதில் நம்ம ஈவனாக ஒரு இன்ச்சினா ஒரு இன்ச்சில் அல்லது முக்கால் இன்ச்சினா முக்கால் இன்ச்சி அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. பாருங்கள், முதல் அர்க்காத்துக்கு நம்ம வந்துட்டோம். கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங்கோடைய அளவு மட்டும் மாறிடாத அளவிற்கு நம்ம கரெக்டாக தச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம தைக்கிற துணிகள் அழகாக இருக்கும். நான் எந்த அளவுக்கு பாவாடையினுடைய அந்த மடிப்பை எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள். ஒரே அளவுகோலை ஒரே மெஷர்மெண்ட்டை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். ரெண்டாவது பகுதிக்கு நம்ம வந்துட்டோம் பாருங்கள். ரெண்டாவதுடைய அர்க்காத்துக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த லைனிங்கிலையும் நம்ம மடிப்பு வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா பாவாடையினுடைய அனைத்து ஒர்க்கும் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாவாடையை முழுசாக எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அவ்வளவுதான், கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம மூணாவது அர்க்காத்தோட கரெக்டாக ஒன்றா ஜாயின் பண்ணிட்டோம். லைனிங் தானே, நம்ம எதுக்கு இதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம ஒரு மார்க்கை மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் நம்ம தைக்கக்கூடிய அந்த ஆடை அழகாக இருக்கும். அது என்னுடைய கருத்து எப்போவுமே. பாருங்கள், நம்ம கடைசியாக எண்டு பகுதிக்கு வந்துட்டோம். பாருங்கள், இந்த வீடியோவில் எந்த எடிட்டிங் இல்லாமல் முழுசாக போட்டிருக்கோம். நம்ம இப்போ லைனிங்கையும் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பிசுறுலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வெட்டி விட்ருவோம். உள்ளுக்குள்ளே தானே போகுதே அப்படின்னு சொல்லி நம்ம அதை அப்படியே விட்டுறக்கூடாது, கண்டிப்பாக வெட்டி எடுத்துடணும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு வெட்டியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், லைனிங்கை அப்படியே திருப்பி நம்ம ஒரு நீவு நீவிக்கிறோம். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நீவுறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரியும். நல்லா நீவி எடுத்துக்கிறேன். கம்ப்ளீட்டாக நீவி எடுத்துட்டு பாருங்கள், நான் எந்த தையல் போடலாம், ஆனால் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். லைனிங் அட்டாச் பண்ணி பெல்ட்டு பாருங்கள், உள் பகுதியில் எந்த பிசுறும் தெரியல, வெளி பகுதியில் எந்த பிசுறும் இல்லை. நம்ம நீட்டாக அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இந்த பாவாடையை இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். காட்டினதுக்கப்புறம் இதனுடைய ஃபினிஷிங் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம வச்ச மடிப்புலாம் எந்த அளவுக்கு இருக்குது, ஒரே ஈவனாக கரெக்டாக அந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன். நான் வச்சு காட்டுனதுக்கப்புறம் மடிப்புகள்லாம் சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம தச்சிருக்கோம். இதனுடைய அளவு எல்லாமே அவங்க அந்த புல்லை போடும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பாவாடை. பட்டு பாவாடையினுடைய கடைசி பகுதியில் இப்போ பாருங்கள், நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணிடுவோம். இதோட பாவாடையினுடைய ஃபினிஷிங் முடிஞ்சிரும். அவ்வளோதான், நம்ம பாவாடையை முழுசாக தச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அளவு வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த பெல்ட்லேருந்து கரெக்டாக ஆறு இன்ச்சில் நான் மார்க் பண்ணி அங்கேருந்து தைக்க துவங்குவேன்.
பாருங்கள், நான் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணதுலேருந்து இப்போ நம்ம தைக்க துவங்கிட வேண்டியது தான். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தைக்கிறோம் அப்படிங்கிறத நான் கரெக்டாக இந்த இடத்துல எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. காரணம் என்னென்னா, லைனிங்கையும் ஒரிஜினலையும் தனித்தனியாக தைக்க போகிறோம். அதனால தான் இந்த இடத்த கவனமாக பாருங்கங்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக நம்ம நாலு பீஸ் எடுத்திருக்கோம். நாலு பீஸில் இப்போ முதல்ல நம்ம ஒரிஜினலை தான் தைக்க போகிறோம். நம்ம கரெக்டாக அந்த ஆறு இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் பாருங்கள். கரெக்டாக நான் அந்த இடத்துல லைனிங்கை விலக்கி விட்டுட்டேன். ரெண்டு சைடும் கீழே உள்ள லைனிங்கையும் மேலே உள்ள லைனிங்கையும் நம்ம விலக்கி விட்டுட்டோம். இப்போ ஒரிஜினலில் தைக்கிறோம். கரெக்டாக நம்ம இப்போ எந்த இடத்துல ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மடிச்சிருக்கோம் பாருங்களேன், மடிச்சிருக்கிற இடத்துலேருந்து ஒரு புள்ளி கீழே தான் நம்ம தையல் போடுறோம். அப்போ தான் தையல் பர்ஃபெக்டாக இருக்கும், கனமாக இருக்காது. பாருங்கள், நம்ம இந்த ஒரிஜினல் பகுதியினுடைய கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ தச்சு டாக்கா பண்ணி வெட்டி எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பாருங்கள், நம்ம வெட்டி எடுத்துட்டோம். அதுக்கு அடுத்து ஒரிஜினலை தைத்து முடித்ததற்கு பிறகு பாருங்கள், இப்போ நம்ம லைனிங்கை தைக்க போகிறோம். நம்ம எந்த ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணி துவங்கினோமோ அதே இடத்துல இருந்து தான் லைனிங்க்கும் துவங்குறோம். பாருங்கள், கரெக்டாக அந்த லைனிங் நம்ம தச்சிருக்கிற இடத்துல நான் கரெக்டாக உள்ளே விலக்கி விட்டுட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம லைனிங்கையும் ஒரிஜினலையும் தனித்தனியாக ஆக்கியாச்சு. பாருங்கள், லைனிங்கில் ஃபுல்லாக தையல் போட்டு வர்றோம். நல்லா கம்ப்ளீட்டாக லைனிங்கில் ஒரு ஓரத்தில் தான் நம்ம தையல் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த ஓரத்தினுடைய கடைசி பகுதியில் தான் தையலே போட்டுக்கிட்டு வர்றோம். அவ்வளோதான், கடைசி பகுதிக்கு வந்தாச்சு, முடிஞ்சு. இப்போ தையல் போட்டு முடிச்சிட்டோம். பாவாடையை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். நான் கையை வச்சு காட்டுற இடத்துல தான் லைனிங்கை நம்ம விலக்கி விட்ருக்கோம். மற்றபடி எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிசுறுகள் நூலுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெட்டி விட்டுறணும். அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் காட்டுற இடத்த கரெக்டாக பாருங்கள். தனித்தனியாக இருக்குது. ஒரிஜினல் தனியாக, லைனிங் தனியாக, பாவாடை தனித்தனியாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கம்ஃபர்டபுள் நல்லாயிருக்கும். பாருங்கள், லைனிங் எல்லாமே நம்ம தச்சு முடிச்சிட்டோம். ஃபினிஷிங் பாருங்கள், எந்த பக்கட்டும் பிசுறு எதுவுமே இருக்காது. இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம பாவாடையை திருப்பி உங்கள் கண்ணு முன்னாடியே உதறி காமிக்கிறேன். பாவாடை எந்த அளவுக்கு வந்திருக்குங்கிற கருத்தை நீங்கள் தான் சொல்லணும். பாருங்கள், பாவாடை ஃபுல் ஃபினிஷிங்காக முடிச்சிட்டோம். பட்டு பாவாடையை பொறுத்தளவுக்கு நிறையா பேர் நிறைய மெத்தடில் தைப்பாங்க. நம்ம இந்த மெத்தடில் தைக்கிறோம். இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அமைக்கி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.